மறைந்த வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையனின் உடல் நாளை மாலை திருச்செந்தூர் அருகிலுள்ள பிச்சிவிளை கிராமத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் வெள்ளையன் மறைவு தொடர்பாக அவர் மகன் கண்ணீர் மல்க அளித்த பேட்டியை காண்போம்.
தமிழ்நாடு முழுக்க அத்தனை வணிகர்களையும் ஒன்றா திரட்டின ஒரே தலைவர் ஐயா வெள்ளையன் மட்டும்தான். எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்களுக்கு எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல. உண்மையிலேயே காமராஜர் மாதிரி வாழ்ந்தார். இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை வணிகர்களும் அமைதி காத்து பொறுமை காத்து அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அந்த இறுதி சடங்குக்கு அப்படின்னு நான் தெரிவிக்கிறேன் அத்தனை பேரையும். வெள்ளை உள்ளம் கொண்ட வெள்ளையன் அவர் ஒரு பெரிய சகாப்தம். அவர் வெள்ளையன் அப்படின்னா அவருடைய மீசை, வெள்ளையன் அப்படின்னா அவரோட சகாப்தம். அவர் இன்றைக்கி நம்ம வந்து அவரை இழந்து நிற்கிறோம். நான் என்ன சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் புரியல. அத்தனை கோடான கோடி வணிகர்களுக்காக தான் அவர் வந்து வாழ்ந்தார். இன்றைக்கி நம்மக்கிட்ட அவர் இல்லைன்னாலும் ஒரு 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 வணிகர்கிட்டையும் அவர் இருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.